ஹலோ கைஸ், இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா 10th standard மேக்ஸில் பயிற்சி 8.4 12th some தான் பார்க்க போறோம். நம்ம சேனல்ல வந்து 10th standard பசங்களுக்காகவே 5 மார்க் இம்பார்ட்டன்ட் கொஸ்டின் ஒரு சீரிஸ் வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறோம். ஸோ நம்ம சேனலுக்கு இப்போ தான் நீங்கள் புதுசாக வாரீங்க அப்படின்னா மறக்காம அந்த சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிட்டு பிளேலிஸ்ட்டை போய் செக் பண்ணுங்க. உங்கள் லைஃபுக்கு வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதை நான் அடித்து சொல்லுவேன். சரி வாங்க இன்னைக்குள்ள கொஸ்டினுக்குள்ளே போகலாம். இன்னைக்குள்ள கொஸ்டின் என்னதுன்னா பயிற்சி 8.4 12வது சம். ஓகேவா? ஒரு நாணயம் 3 முறை சுண்டப்படுகிறது. சரியாக 2 தலைகள் அல்லது குறைந்தபட்சம் ஒரு பூ அல்லது அடுத்தடுத்த 2 தலைகள் கிடைப்பதற்கான நிகழ்தகவு காண்க அப்படின்னு கொடுத்துட்டாங்க. நம்மளுக்கு நிகழ்தகவு காண்கன்னு கொடுத்துட்டு இப்படி அல்லது வந்தாலும் நம்ம என்ன யூஸ் பண்ணணும்? நிகழ்தகவு கூட்டல் தேற்றத்தை பயன்படுத்தணும். புரிஞ்சா? அது நம்மளுக்கு வந்து ஆல்ரெடி உங்களுக்கு தெரியும். இப்படி அல்லதுன்னு வந்தாலும் என்ன செய்யணும்? நிகழ்தகவு கூட்டல் தேற்றத்தை பயன்படுத்தணும். ஓகேவா? இப்ப பாருங்களேன், எத்தனை நாணயம் சுண்டப்படுகிறது? 3 நாணயம் சுண்டப்படுகிறது. 2 நாணயம் சுண்ட பண்ணா அதோட மொத்தம் எத்தனை இருக்கும்? 2 அடுக்கு 2, அப்ப 4 வரும் கூறுவழி. அதே 3 நாணயம்னா 2 அடுக்கு 3, 2 அடுக்கு 3னா எத்தனை? ஈரெண்டா 4, நளிரெண்டா 8. அப்ப மொத்தம் எத்தனை இருக்கும்? 8 கூறுவழி இருக்கும். ஓகேவா? இப்படிதான் நம்ம வந்து கூறுவழி கண்டுபிடிப்போம். சார் இதை எப்படி சார் நம்ம சிம்பிளா போடலாம் அப்படின்னீங்கன்னா ஒரு ட்ரிக்கு சொல்றேன், அதை கேட்டுக்கோங்க. ஓகேவா? இங்க பாருங்க, ஹச்டின்னு போட்டுக்கோங்க, ஹச்டின்னு போட்டுக்கோங்க, ஹச்டின்னு போட்டுக்கோங்க, ஹச்டின்னு போட்டுக்கோங்க. ஃபர்ஸ்ட் ஹச்டி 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 இப்படி போட்டுக்கோங்க. அதுக்கப்புறமும் ஹச்டி ஹச்டி டிஹெச் டிஹெச் போட்டுக்கோங்க. ஓகேவா? அடுத்து ஹச்டி டிஹெச் ஹச்டி டிஹெச். இல்லை அது உங்களுக்கு குழப்பமா இருக்கு அப்படின்னா இந்த ஃபார்ம்ல வச்சுக்கோங்க. மொத்தம் எத்தனை இருக்கு? 8 இருக்கா? அப்போ மொத்தம் 8ல பாதி எத்தனை? 4 தானே. அப்போ ஃபர்ஸ்ட் 4 ஹெச் போட்டுக்கோங்க, அடுத்த 4 டி போட்டுக்கோங்க. முடிஞ்சா? இப்போ 4ல பாதி எத்தனை? 2 தானே. அப்போ 2 ஹெச் 2 டி, 2 ஹெச் 2 டி. ஓகேவா? அடுத்து 2ல பாதி எத்தனை? 1 தானே. அப்போ டிஹெச் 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 டிஹெச். இந்த மாதிரி ஃபார்முலா கூட யூஸ் பண்ணிக்கோங்க. இது வந்து உங்களுக்கு சிம்பிளா இருக்கும். ஓகேவா? இது ஈஸியா இருக்குல்ல. முதல் நான் மொத்தம் 8 இருக்கு கூறுவழி. 8ல வந்து 4 ஹெச் 4 டெய்லு. அடுத்து இந்த 4ல பாதி எத்தனை? 2 தானே. அப்போ 2 ஹெச் 2 டெய்லு, 2 ஹெச் 2 டெய்லு. அடுத்து 2ல பாதி எத்தனை? 1 தானே. அப்போ ஒரு டெய்லு ஒரு ஹெச், ஒரு டெய்லு ஒரு ஹெச், ஒரு டெய்லு ஒரு ஹெச், ஒரு டெய்லு ஒரு ஹெச். அப்படின்னா H tail H tail H tail H tail கூட போட்டுக்கோங்க, அது உங்க இஷ்டம். ஓகேவா? இப்படிதான் நம்ம வந்து இந்த கூறுவழி வந்து எழுதணும். 3 நாணயம் கொடுத்தா. 2 நாணயம் கொடுத்தா என்ன ஆகும்? 2 நாணயம் கொடுத்தா மொத்தத்திலே 4 தான் வரும். அப்போ 4ல பாதி எத்தனை? 2. அப்போ 2 ஹெச் 2 டெய்லு. அடுத்து ஹெச் டெய்லு ஹெச் டெய்லு, அவ்வளோதான் முடிஞ்சு. இப்போ நம்மளுக்கு இந்த கூறுவழி வந்து புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன் எல்லாத்துக்கும்.
இப்போ அடுத்தான் பார்க்க போகிறோம். முதல்ல என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, ஒரு நாணயம் வந்து சுண்டப்படுது. அந்த நாணயம் வந்து சரியாக 2 தலைகள் கிடைப்பதற்கான நிகழ்தகவு. ஓகேவா? சரியாக 2 தலைகள் கிடைக்கும் நிகழ்ச்சி என்னங்க? ஏ எங்க. சரியா 2 தலை தான் மொத்தத்தில் கிடைக்கணும். 2 தலைக்கு மேலே கிடைக்கக்கூடாது, 2 தலைக்கு கம்மியாக கிடைக்கக்கூடாது. இப்போ இந்த முதல்ல பாருங்க, 3 கட்சி வந்துருச்சு. ஆனால் அவங்க 2 தலை தான் கேட்குங்க, அப்போ வேண்டாம். இதுல பாருங்களேன் 2 தலை இருக்கு, அப்போ இதை எடுத்துக்கலாம். இதுல பாருங்க 2 தலை இருக்கு, எடுத்துக்கலாம். இதுல ஒரு தலை தான் இருக்கு, அப்போ எடுக்கக்கூடாது. இதை தலையில எடுக்கக்கூடாது. இதுலயும் ஒரு தலை தான் இருக்கு, எடுக்கக்கூடாது. இதுலயும் ஒரு தலை தான் இருக்கு, எடுக்கக்கூடாது. இதுல 2 தலை இருக்கு, எடுக்கலாமா? அப்போ முதல் H H T H T H T H H. இதுல மொத்தம் எத்தனை இருக்கு? என் ஆஃப் ஏ 3 இருக்கா? அப்போ n of A equal to 3. இப்போ P of A equal to என்னது? N of A by n of S. N of A எத்தனை? 3. என் ஆஃப் எஸ் எத்தனை? 8. அப்போ 3/8. இது ஃபர்ஸ்ட் இதுக்கு முடிஞ்சுச்சு. ரெண்டாவது என்ன சொல்றாங்க பாருங்க, குறைந்தபட்சம் ஒரு பூ கிடைப்பதற்கான நிகழ்தகவு. அதாவது குறைஞ்சது ஒரு பூவா இருக்கணும். அதிகபட்சம் எத்தனை பூனாலும் இருக்கலாம். பூவே இல்லாம இருந்தா அடிச்சு போட்டுருவேன். இதுல பூவே இல்லாம எது இருக்கு? இந்த ஒண்ணு தானே இருக்கும். இந்த ஒன்றை தவிர மற்ற எல்லாத்துலயுமே பூ இருக்கும். அப்போ இந்த ஒன்றை தவிர மற்ற எல்லாத்தையும் எழுதிக்கோங்க. அதுதான் இங்க எடுத்து எழுதிருக்கோம். ஓகேவா? அப்போ மொத்தம் எத்தனை இருக்கு? இந்த ஒன்று 8ல 1 கழிச்சா மிச்சம் எத்தனை இருக்கும்? 7 தானே இருக்கும். அப்போ n of B equal to 7. ஓகேவா? P of B equal to n of B by n of S. இது நம்மளுக்கு தெரிஞ்ச ஃபார்முலா தான். என் ஆஃப் பி எத்தனை? 7. என் ஆஃப் எஸ் எத்தனை? 8. அப்போ 7/8. புரிஞ்சா? இப்போ அடுத்து என்ன சொல்றாங்கன்னா, அடுத்தடுத்து 2 தலைகள் கிடைப்பதற்கான நிகழ்தகவுன்னு சொல்றாங்க. அடுத்தடுத்து 2 தலை கிடைக்கணும். அதாவது இப்படி இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு தலை இருக்குன்னா அடுத்து திருப்பியும் தலை தான் இருக்கணும், டெய்ல் வரக்கூடாது. ஓகேவா? அப்படி எது எது இருக்கு? இது ஒன்று இருக்கா? தலை தலைன்னு இருக்கு. இதுலயும் தலை தலைன்னு இருக்கு. இதுல பாருங்க தலை ஹெட்டு டெய்ல்னு இருக்கு, அப்ப இது வராது. இதுல பாருங்க ஹெட்டு டெய்ல் இதுவும் வராது. இதுல பாருங்க இது வராது, இதுவும் வராது, இதுவும் வராது. இதுல பாருங்க ஹெட்டு ஹெட்டுன்னு இருக்கா, அப்ப இது வரும். அப்ப எது எது வரும்? H H H H H D D H H. அதான் இங்க எடுத்து எழுதிருப்போம். அப்ப என் ஆஃப் சி மொத்தம் எத்தனை இருக்கு? 3. அப்ப P of C is equal to n of C by n of S. N of C எத்தனை? 3. என் ஆஃப் எஸ் எத்தனை? 8. அப்ப எத்தனை? 3/8. ஓகேவா? இப்போ நம்ம ஏ பி சின்னு கண்டுபிடிச்சாச்சு. இப்போ நம்மளுக்கு 3 இருக்கா? அப்போ 3 இருக்கு அப்படின்னா ஏக்கும் பிக்கும் ஒரு வெட்டு கண்டுபிடிக்கணும், பிக்கும் சிக்கும் ஒரு வெட்டு கண்டுபிடிக்கணும், சிக்கும் ஏக்கும் ஒரு வெட்டு கண்டுபிடிக்கணும். ஓகேவா? ஏன்னா நம்மளுக்கு ஃபார்முலா என்னது? 3 கொடுத்தா பி ஆஃப் ஏ சேர்ப்பு பி சேர்ப்பு C is equal to P of A plus P of B plus P of C minus P of A வெட்டு B minus P of B வெட்டு C minus P of C வெட்டு A plus P of A வெட்டு பி வெட்டு சி அப்படின்னு நம்ம கண்டுபிடிக்கணும். இப்போ முதல்ல என்ன கண்டுபிடிக்கணும்? பி ஆஃப் ஏ வெட்டு பி கண்டுபிடிக்கணுமா? இப்போ ஏக்கும் பிக்கும் பொதுவானது எதுன்னு பார்க்கணும்.
ஹச் ஹச் டி இங்கே இருக்கா? இருக்கு. அப்போ இது உண்டு. ஹச் டி ஹெச் உண்டா? உண்டு. டி ஹெச் ஹெச் இருக்கா? உண்டு. அப்போ மூணுமே இருக்கு. அப்போ அந்த மூணையுமே எடுத்து எழுதிருங்க. அப்போ என் ஆஃப் ஏ வெட்டு பி மொத்தம் எத்தனை இருக்கு? 3 இருக்கு. அப்போ பி ஆஃப் ஏ வெட்டு பி என்னது? என் ஆஃப் ஏ வெட்டு B by N of S. N of A வெட்டு பி எத்தனை? 3. என் ஆஃப் எஸ் எத்தனை? 8. அப்போ 3/8. ஓகேவா? இப்போ ஏ வெட்டு பி கண்டுபிடிச்சாச்சு. இப்போ என்ன கண்டுபிடிக்கணும்? பி வெட்டு சி கண்டுபிடிக்கணுமா? இப்போ பிக்கும் சிக்கும் கம்பேர் பண்ணுங்க. எது சின்னதா இருக்கு? இதான் சின்னதா இருக்கு. அப்போ இதை வச்சு இதை கம்பேர் பண்ணலாம். ஹச் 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 இங்க இருக்கா? இல்ல. அப்ப இது வராது. ஹச் ஹச் டி இருக்கா? ஹச் ஹச் டி இருக்கு. அடுத்து டி ஹச் ஹச் இருக்கா? இருக்கு. அப்ப மொத்தம் எத்தனை இருக்கு? 2 இருக்குது. அப்ப என் ஆஃப் பி வெட்டு சி எத்தனை? 2. அப்ப பி ஆஃப் பி வெட்டு C equal to N of B வெட்டு C by N of S. N of B வெட்டு சி எத்தனை? 2. என் ஆஃப் எஸ் எத்தனை? 8. அப்ப 2/8. இப்போ ஏ வெட்டு பி கண்டுபிடிச்சாச்சு, பி வெட்டு சி கண்டுபிடிச்சாச்சு. இப்போ சிக்கும் ஏக்கும் கண்டுபிடிக்கணுமா? இப்போ சிஐ ஏவை கம்பேர் பண்ணுங்க. ஹச் ஹச் டி இருக்கா? ஹச் ஹச் டி இங்க இருக்கு. அப்ப எழுதிக்கலாம். ஹச் டி ஹச் இருக்கா? இல்ல. அப்ப எழுதக்கூடாது. அடுத்து டி ஹச் ஹச் இருக்கா? இருக்கு. அப்ப இந்த ரெண்டு தான் இருக்கு. ஹச் ஹச் டியும் டி ஹச் ஹச் இருக்கு. அப்ப மொத்தம் எத்தனை இருக்கு? 2 இருக்கு. அப்ப என் ஆஃப் ஏ வெட்டு பி வெட்டு சி எத்தனை? சாரி, சி வெட்டு எத்தனை? 2. என் ஆஃப் எஸ் எத்தனை? 8. அப்ப 2/8. ஓகேவா? இப்போ ஏ வெட்டு பி வெட்டு சி ஏதாவது ஒண்ணு வச்சுக்கோங்க. இதுல உள்ளது எல்லாமே இதுல இருக்கணும், அவ்வளவுதான். இப்போ ஹச் ஹச் டி இதுல இருக்கா? ஹச் ஹச் டி பில இருக்கு, சில இருக்கு. அப்ப ஹச் ஹச் டி எழுதிக்கலாம். ஓகேவா? இப்போ அடுத்து ஹச் டி ஹெச் இதுல இருக்கா? ஹச் டி ஹெச் இதுல இருக்கு. இதுல இருக்கா? இல்ல. அப்ப ஹச் டி ஹெச் வந்து வராது. அடுத்து டி ஹெச் ஹெச், டி ஹெச் ஹெச் வந்து ஏல இருக்கு, பில இருக்கு, சில இருக்கு. அப்ப ஏலையும் பில சில எது எது இருக்கு? ஹச் ஹச் டி, டி ஹெச் ஹெச் இருக்கு. அப்ப என் ஆஃப் ஏ வெட்டு பி வெட்டு சி எத்தனை? 2. இப்ப பி ஆஃப் ஏ வெட்டு பி வெட்டு C equal to N of A வெட்டு பி வெட்டு C by N of S. அப்ப ஆன்சர் எத்தனை? 2/8. ஓகேவா? இப்போ நம்ம ஃபார்முலா எழுதுறோம். நிகழ்தகவு கூட்டத்தொடரின்படி என்று இந்த ஃபார்முலா எழுதுறோம். இப்போ அப்ளை பண்ணலாமா? பி ஆஃப் ஏ என்ன கிடைச்சிருக்கு நம்மளுக்கு? பி ஆஃப் ஏ வந்து 3/8, பி ஆஃப் பி வந்து 7/8, பி ஆஃப் சி எத்தனை? பி ஆஃப் சியும் 3/8, பி ஆஃப் சியும் 3/8 தானே? அடுத்து ஏ வெட்டு பி எத்தனை? ஏ வெட்டு பி வந்து 3/8 மைனஸ் 3/8, பி வெட்டு சி மைனஸ் 2/8 மைனஸ் சி வெட்டு ஏ எத்தனை? சி வெட்டு ஏவும் 2/8 Plus A வெட்டு பி வெட்டு சி எத்தனை? 2/8. ஓகேவா? இப்போ அடி கொடுக்கலாமா? ப்ளஸ் 2/8 மைனஸ் 2/8 அடி, ப்ளஸ் 3/8 மைனஸ் 3/8 அடி வச்சா இப்போ மிச்சம் எத்தனை இருக்கு? 3/8. இங்கே எழுதிக்கோங்க தெளிவா. மிச்சம் என்னென்ன இருக்கு? 3/8 ப்ளஸ் 7/8 மைனஸ் 2/8. ஓகேவா? இதுக்கு மீச்சிமா எடுத்தால் என்ன வரும்? இதுக்கு மீச்சிமா எடுத்தால் 8 வரும். 7 3 10, 10ல் 2 போனால் 8. அப்போ 8/8 ஆன்சர் என்ன வரும்? பி ஆஃப் ஏ சேர்ப்பு பி சேர்ப்பு சி ஈக்குவல் எத்தனை? 1. அவ்வளோதான், கணக்கு முடிந்தது. இந்த கணக்கு பார்க்க தான் கொஞ்சம் ரொம்ப பெருசாக இருக்கும், ரொம்ப சிம்பிள். கான்செப்ட் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிட்டா இந்த கணக்கு மாதிரி ஈஸியான சம் எதுவுமே கிடையாது. இப்போ இந்த சம் உங்களுக்கு ஒருக்கா பார்த்தா புரிஞ்சிருக்காது. அப்படி புரியலை அப்படின்னா இன்னொரு ரிவர்ஸில் பாருங்க, கண்டிப்பாக உங்களுக்கு புரியும். அவ்வளோதான் கைஸ். Thank you for வாட்சிங். Thank you.